Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic மூன்றாம் வகுப்பு பருவம் இரண்டு பாடம் மூன்று தூக்கணாங்குருவியும் ஒட்டகச்சிவிங்கியும். இதோடைய புக் பேக் வினை எக்ஸசைஸ் பார்க்கலாம் வாங்க. பயிற்சி, சரியான விடையை தெரிவு செய்வேன். முதலாவது பாருங்க, சத்தம் கூட்டல் இல்லாமல் இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது சத்தம் இல்லாமல். சத்தம் இல்லாமல் இதை டிக் பண்ணிட்டு இந்த ஃபில்லப்பில் எழுதிக்கோங்க. இரண்டாவது, மரக்கிளை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மரம் கூட்டல் கிளை. இதை எடுத்து இந்த ஃபில்லப்பில் எழுதிக்கோங்க. மூன்று, மிதிப்பதுண்டு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மிதிப்பது கூட்டல் உண்டு. மிதிப்பது கூட்டல் உண்டு. நான்கு, சேர்ந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பிரிந்து. மரக்கிளையை உலுக்கியது யார் உலுக்குனாங்க? ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி. இதை டிக் பண்ணிட்டு இங்கே ஃபில்லப்பில் எழுதிக்கோங்க. வினாக்களுக்கு விடையளிப்பேன். ஒன்று, தூக்கணாங்குருவிக்கு எவையெல்லாம் உதவி செய்தன? தூக்கணாங்குருவிக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்க? முதலாவது ஆன்சர் பாருங்க, தவளை, தேனி. த வ லை தவளை, தேனி. இரண்டு, கதையில் பிறரை அடிக்கடி தொல்லைகள் செய்தது எது? ஒட்டகச்சிவிங்கி. எழுதிக்கோங்க. இங்கே ஒட்டகச்சிவிங்கி பசங்க எழுதினது என்னுடைய. ஸோ நீங்கள் வந்து இதை எழுதிட்டு இது கூட எழுதிக்கோங்க பார்த்து, புரியலண்ணா. மூன்றாவது பாருங்க, ஒட்டகச்சிவிங்கி இறுதியில் என்ன கூறியது? ஒட்டகச்சிவிங்கி என்ன கூறிச்சு இது லாஸ்டா? இனி நான் யாரையும் தொல்லை செய்ய மாட்டேன், நீங்களும் எனக்கு தொல்லை தர வேண்டாம். பக்கம் பதினைந்தில் ஒட் லாஸ்ட்டு இந்த இந்த படத்துக்கு மேலே பாருங்கள், இந்த ரெண்டு லைனு தேர்டுக்கு ஆன்சர், மூன்றாவதுக்கு விடை. இனி நான் யாரையும் தொல்லை செய்ய மாட்டேன், நீங்களும் எனக்கு தொல்லை தர வேண்டாம். இதுதான் மூன்றாவதுக்கு விடை. ஓகேவா சில்ட்ரன், புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் வந்து இந்த மூன்று கொஷினுக்கும் ஆன்சர்ஸ். ஒலிகள் அறிவோமா? பெயர்களையும் எழுப்பும் ஒலிகளையும் இணைத்து படிப்போம் எழுதுவோம். நீங்கள் என்ன கொடுத்துருக்காங்க இந்த படத்தில்? அது ஒரு ஒரு விலங்கு கொடுத்துருக்காங்க. என்னது இது? ஆந்தை அலறும், காகம் கரையும், இது குயில் கூவும், அணில் கீச்சிடும், யானை பிளிரும், குதிரை கனைக்கும், இது சிங்கம் முழங்கும், மயில் அகவும், சேவல் கொக்கரிக்கும், புலி உருமும். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த சவுண்ட்ஸை, இதோடைய ஒலிகளை நம்ம இங்கே எழுத போகிறோம். முதலாவது அவங்களே கொடுத்துட்டாங்க, அணில் கீச்சிடும்னு கொடுத்துட்டாங்க. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்? யானை பிளிரும், புலி உரமும், குதிரை கனைக்கும், குயில் கூவும், ஆந்தை அலறும், மயில் அகவும், சிங்கம் முழங்கும், காகம் கரையும், சேவல் கொக்கரிக்கும். இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு எழுதுங்க. யானை, புலி, குதிரை. ஓகே சில்ட்ரன், புரிஞ்சுதுங்களா? இதோடைய நம்ம மூன்றாவது பாடம் முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் ஃபோ நான்காவது பாடம் வீடியோ போடுறேன். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.